மக்களே வணக்கம், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு 30 ரூபாய்க்கு Stand அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடியோலேயும் பார்த்தீங்கன்னா அதே Stand தான் பார்க்க போகிறோம். ஸோ திருப்பி அதே வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இதில் மொத்தமாக 4 Stand இருக்குது. அது எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதனால நமக்கு இன்னும் தேவைப்பட்டதுனால 2 வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா, சரி வாங்குறதா கொஞ்சம் 4ஆக வாங்கிட்டோம்னா கொஞ்சம் டெலிவரி சார்ஜ் கம்மியாக வரும். அதனால பார்த்தீங்கன்னா 4ஆக வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ இதை பிரித்து கரெக்டாக வந்துருக்கா எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன ஒன்றுனா, போன டைம் வந்து 2 Stand போட்டிருந்தோம், கரெக்டாக டெலிவரி பண்ணிட்டாங்க. அவசரத்துக்கு கத்திரன்னு கட்டுரை வச்சு பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னன்னா பேக்கேஜிங்கை ரொம்ப மட்டமாக பண்ணியிருந்தாலும் பிரச்சனை, ரொம்ப செக்யூர்டாக பண்ணியிருந்தாலும் பிரச்சனை. எவ்வளோ நேரம் அது பண்ணி பரவாயில்ல, நல்ல பேக்கேஜிங் தான், குறையெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லாமல் பிரிச்சதுல கன்றாவியாக இருக்குது. பரவாயில்ல, 4 ஸ்டாண்டும் ஒன்றா இருக்கும்னு நினச்சேன், தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இதையும் இப்போ பிரிச்சு பார்க்கலாம். இந்த டைம் என்ன ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா, போன டைம் 2 பொருள் 2 Stand ஆட் பண்ணியிருந்தோம். 2 Stand பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெலிவரி டேரெக்டாக வந்துருச்சு. பட் இந்த டைம் அவங்க கொரியரில் போட்டிருந்தாங்க. என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா, கொரியர் நான் போய் பிக்கப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கொரியர் சர்வீஸ் இங்கே பக்கத்தில் இல்லையா. பில்லு வந்திருக்கு. பில்லை நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்புறமா காமிக்கிறேன். 1 2 3 4 4 வந்து விட்டது. அதுக்குள்ளேயும் Stand தானே இருக்கும், செக் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு
அது என்ன Stand முதல்ல?
இது வந்து setup box stand. ஒன்று வந்து சக்ஸஸ். என்ன கொஞ்சம் ஓவர் டஸ்ட்டாக இருக்குது. டஸ்ட்டை க்ளீன் பண்ணாமல் எந்த மாதிரி ரிட்டர்ன் வந்து அப்படியே காமிக்கல, அதனால் அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஒன்று ஓகே. வால் மவுண்ட் இதில் வந்திருக்கு, அதில் வரல. ரெண்டாவது Stand பார்த்தீங்கன்னா ஓகே வரல மக்களே, ஒன்றில் மட்டும்தான், ரெண்டாவதுல மட்டும்தான் வால் மவுண்ட் வந்துருக்கு. இதையும் திருப்பி வர வச்சிடலாம். மூணாவது வால் மவுண்ட்டு அது பேக்கேஜிங்காக இருந்துச்சு, இது பேக்கேஜிங் இல்லாமல் இருந்துச்சு. இதில் ஒன்று தான் கொஞ்சம் கீழே ஓடிச்சு பார்த்துருப்பீங்க. அடுத்தது நாலாவது கொடுத்துருக்காங்க, ஒரு பாக்கெட் கூட விடாம அப்படியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அவசரத்தில் பேக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா டஸ்ட்டாக இருக்குது, குவாலிட்டியெல்லாம் ஓகே தான், சரியான டஸ்ட்டாக இருக்குது. அதனால் க்ளீன் பண்ணிக்கலாம், ஓகே தான். மொத்தத்தில் 1 2 3 கடைசி 1 4. ஸோ அதே Stand தான், அதே ப்ரைஸ் தான். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் மாறல. 4 ஸ்டாண்டையும் சேர்த்து ஒரு 200 ரூபா வந்துருச்சு. இந்த டைம் 40 ரூபா போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு டைம் 30 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். சார்ஜ் எல்லாம் சேர்த்து நான் அந்த பில்லை உங்களுக்கு காமிக்கிறேன். அதையும் சேர்த்து 200 ரூபா 60 பைசாவே என்னமோ பே பண்ணியிருந்தேன்.
பரவாயில்ல, கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டாண்டை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்க முடியும். சிம்பிளாக இது ஒரு செட்டப் பாக்ஸ் ஸ்டாண்டு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக யூஸ் பண்ணணும், அது ஓகே ஆகும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கலாம். ஸோ வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஸ்டாண்டு குவாலிட்டி பற்றிலாம் யோசிக்காதீங்க. ப்ரைஸ் கண்டிப்பாக ஒரு 30 ரூபாலேருந்து 40 ரூபா வருது. இந்த டைம் 40 ரூபான்னு நினைக்கிறேன், போன டைம் 30 ரூபா தான் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ப்ரைஸு கண்டிப்பாக அது ஒர்த்தாக தான் இருக்கும். ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ ப்ராடக்ட் பிடிச்சவங்க வாங்கிங்க, வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி இன்னொரு சூப்பரான சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous.